வணக்கம். என்னதான் தங்களை சமூக நீதி காவலர்கள், சுயமரியாதைக்காரர்கள் அப்படின்னு திராவிடர் கழகமும் திமுகவும் சொல்லிட்டாலும் தங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேல் வச்சிருக்கிறாங்க, யாருக்கு என்ன மரியாதை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஸ்கேல் தொடர்பாக தான் நம்ம இப்போ ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். ஆமாம், இந்த வீடியோவில் என்ன இருக்குது? திராவிட இளவரசர் எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, எல்லாரும் அவருக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நானும் அதை அப்படி தான் பார்த்தேன். அந்த முழு காணொலியை பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை கவனிக்க முடிஞ்சுது. அது என்னங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, திராவிடர் கழகமோ திமுகவோ Thirumavalavan உக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம பார்க்க முடியும். துணை முதலமைச்சர் அவர் வரும்போது என்ன மரியாதை கொடுத்தாங்களோ அந்த மரியாதை Thirumavalavan உக்கு கிடைச்சதா அப்படின்னா இல்லை. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவர் நம்ம திராவிடர் கழகத்தோட தலைவர் திரு கி வீரமணியை தான். சமூக நீதி காவலர், சமூக நீதிக்கான இயக்கம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க திராவிடர் கழகத்தோட தலைவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இவங்க எல்லாருக்குமே சொல் ஒன்று செயல் ஒன்று அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக நான் பார்க்குறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் Thirumavalavan ஓட அரசியல் பயணம் அப்படிங்கிறதையும் துணை முதலமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலினுடைய அரசியல் பயணத்தையும் நம்மளால் கம்பேரே பண்ண முடியாது. பட்டியலின மக்களுக்கான தலைவராக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்காக தொடர்ந்து அவர் முயற்சி செஞ்சுட்டே இருக்கார் திரு தொல் Thirumavalavan அவர்கள். அவர் மேலே, அவருடைய கருத்துக்கள் மேலே, அவருடைய சித்தாந்தத்தின் மேலே நம்ம வந்து தொடர்ச்சியாக 1000 விமர்சனங்கள் வைத்தாலும் அவருடைய முயற்சியை நம்மளால் பார்க்க முடியுது. பட்டியலின மக்களுக்கான தலைவராக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே வர்றார். அவரோட துணை முதலமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை எந்த வகையிலையும் கம்பேர் பண்ண முடியாதுன்னு ஒரு சாதாரண அரசியல் பார்வையாளர் கூட சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பட்டியலினத்தை சேர்ந்த கவுன்சிலர்கள் தங்களால் பணியாற்ற முடியலை அப்படின்னு ஈவன் அவங்க திமுகவில் இருந்த கவுன்சிலராக இருந்தால் கூட தங்களுக்கு கட்சியில் அல்லது அந்த அவையில் தமக்கு தேவையான மரியாதை கிடைக்கிறது இல்லைங்கிற வீடியோக்கள் நிறைய நம்ம வெளிவந்து பார்த்துருக்கோம். ஈவன் Thirumavalavan உக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்த வரைக்குமே கூட இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் இதற்கு ஒரு முடிவு வந்திருக்கா அப்படின்னா இல்லை. இதற்கு காரணம் இவங்க பட்டியலின மக்களுக்கு மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்கேல், இன்னார் தான் இவங்களுக்கு இந்த மரியாதை தான் அப்படிங்கிறத இவங்க இன்சிஸ்ட் பண்ணி காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு தடவையும். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு நேற்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயத்தை சொல்கிறார். இந்த விஷயத்தை Thirumavalavan ஏ திமுகவுக்கு இது பாதகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்களை பேசி மழுப்புறார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த திரு கி வீரமணி இதற்கு என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது வரைக்கும் ஒரு ரியாக்ஷனும் பண்ணல. ஆதவர்ஜுனா சொன்ன விஷயத்தையும் சரி, Thirumavalavan கட்சியோட கொள்கையான ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ரியாக்ஷனும் திரு கி வீரமணி இது வரைக்கும் தெரிவிக்கலை. மது ஒழிப்பு மாநாடு இப்போ ரீசெண்டாக நடக்குது. இது தொடர்பாக திரு கி வீரமணியோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா it's total zero. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, இன்னாள் அமைச்சரும் கூட, அவர் ஜாமீனில் வெளிவந்ததுக்கு கி வீரமணி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறார். மனித உரிமைக்கான வெற்றி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவு போட்டிருக்கிறார். ஏன் மது ஒழிப்புக்கு Thirumavalavan நடத்துகிற மது ஒழிப்பு மாநாட்டுக்கு ஒரு பதிவு கூட போடலை அப்படிங்கிற கேள்வி கேள்வியாகவே இருக்குது. இந்த கேள்விக்கான பதிலை அவர் இதுவரைக்கும் சொன்னதாக இல்லை. ஆனால் திராவிடர் கழகமும் திமுகவும் அந்த மக்களையும் அந்த மக்களின் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்களையும் எந்த அளவுக்கு மதிக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய உதாரணம். இதுவரைக்கும் ஒரு சமூக வலைத்தளத்தில் பதிவோ அல்லது பேட்டியோ எதுவுமே இதுவரைக்கும் திரு கி வீரமணி கொடுத்ததே கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? குறிப்பாக இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படிங்கிறது திமுகவை டைரக்டாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்துக்கு எதிராக திரு கி வீரமணியோ திராவிடர் கழகமோ திமுகவோ எதுவும் பேசாது. ஆனால் நாங்கள் யார்? சமூக நீதி காவலர்கள், சுயமரியாதைக்காரர்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட்டியலினோ மக்களோட பாதுகாவலனா Thirumavalavan இருக்காரோ இல்லையோ, ஆனால் திராவிடர் கழகமும் திமுகவும் அந்த மக்களையும் அந்த மக்களின் சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்களையும் எந்த அளவுக்கு மதிக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பெரிய உதாரணம்.